Hello friends, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாமல் போச்சு. உங்களுடைய ஆர்சி புக் வந்து தொலைஞ்சிருச்சா கவலைப்பட தேவை கிடையாது. ஒரு நிமிஷத்தில் வண்டி நம்பர் இருந்தால் போதும், உங்களுடைய ஆர்சி புக் வந்து எடுத்துக்கலாம். இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, two wheeler, four wheeler, car, tractor, J C B, van, auto எந்த வண்டியாலும் சரிங்க, தொலைஞ்சிருந்தால் போதும், சாஃப்ட் காப்பியாக ஒரு நிமிஷம் நாங்கள் எடுத்து தரப்படும். அதுக்கான ஃபீஸை டீட்டெயில் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight double one seven eight three four five. இதில் மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஓட்டர் ஐடி, பேன் கார்டு எது தொலைஞ்சாலும் சரிங்க, உங்களுடைய ஓட்டர் ஐடி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பழைய வடிவில் இருக்கும். அது வந்து புதுசாக வந்து நம்ம மாற்றிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நம்ம பண்ணித்தரோம், பழைய அட்டை வைத்திருப்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா புகைப்படம், முகவரி, பிறந்த மாற்றம், ஃபோன் நம்பர் மாற்றம், ஆதார் நம்பர் இணைத்து பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் மிக முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, உங்களுடைய டூ வீலர், ஃபோர் வீலர் ஓகேங்களா, ஆர்சி புக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து தரோம். அதில் மிக முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நீங்கள் உங்களுடைய வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. ஓகேங்களா, வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும், நாங்கள் ஆர்சி புக் வந்து எடுத்து தரோம். அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சிடுச்சா கவலைப்பட தேவை கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் driving licence number and date of birth இந்த போதும் நம்ம உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து தரோம். கண்டிப்பாக அந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருக்கணும். ஏன்னா நிறைய நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி தொலைஞ்சிச்சு, அதே போல் தொலைஞ்சி போனது வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் கார்டு ஓகேங்களா, பேன் கார்டு நம்பர் எடுத்து நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம உங்களுக்கு உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுடைய தொலைஞ்சி போன பேன் கார்டு தொலைஞ்சிடுச்சா கவலைப்பட தேவைக்கூடிய ஆதார் நம்பர் மட்டும் இருந்துச்சுன்னா போதுங்க, நான் உங்களுக்கு ஒரு நிமிஷம் எடுத்துறேன். இந்த தகவல் எல்லாமே வேணும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய six three eight double one seven eight three five one என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.